குருஜி, இன்னைக்கான டாபிக் வந்து மார்கழி மாசம் வரக்கூடிய இரண்டாவது சனிக்கிழமை, அது வந்து சனி மகா பிரதோஷமா வருது.
ம்.
பிரதோஷத்தை பத்தி நிறைய விஷயங்கள் நீங்க பகிர்ந்திருக்கீங்க. அந்த வகையில இந்த மார்கழி மாசம் வரக்கூடிய சனி மகா பிரதோஷத்தின் சிறப்பு என்ன, மக்கள் என்னென்னலாம் செய்யணும்?
மார்கழி மாதம் சனிக்கிழமை மாதவன். நிறைய பேருக்கு இந்த மூணு நபர்களுக்குமே என்ன இருக்குன்னா தொடர்புகள் உறுதியாக இருக்கிறது. இந்த சனி மகா பிரதோஷத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, நன்றாக நம்ம கவனித்து பார்த்தோம் என்றால் அதிகப்படியான ருண வேதனைகள். ருண வேதனைகள் அப்படின்னா உடம்புல எவ்வளவு மருந்துகள் எடுத்தாலும் அவங்களுக்கு என்ன வராதுன்னா ஒரு தீர்வு கிடைக்காது.
ம்.
இப்படிப்பட்டவர்கள் இந்த பிரதோஷ காலகட்டத்தில் சனி பார்வையால் ஏற்பட்டிருக்கக்கூடிய அத்தனை தோஷத்திலிருந்தும் நம்ம விடுதலை ஆகலாம். ஆகையினால்
குருஜி, நீங்க இதுல மூங்கில் கூடை மூங்கில் கூடைன்னு ரெண்டு தடவை சொல்லியிருக்கீங்க.
ஆ ஆமா,
சோ மூங்கில் கூடைக்குன்னு ஸ்பெசிபிக்கா ஏதாவது இருக்கா? அந்த ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்தியசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயே நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, இன்னைக்கான டாபிக் வந்து மார்கழி மாசம் வரக்கூடிய இரண்டாவது சனிக்கிழமை, அது வந்து சனி மகா பிரதோஷமா வருது.
ம்.
பிரதோஷத்தை பத்தி நிறைய விஷயங்கள் நீங்க பகிர்ந்திருக்கீங்க. அந்த வகையில இந்த மார்கழி மாசம் வரக்கூடிய சனி மகா பிரதோஷத்தின் சிறப்பு என்ன, மக்கள் என்னென்னலாம் செய்யணும்?
மார்கழி மாதம் சனிக்கிழமை மாதவன். நிறைய பேருக்கு இந்த மூணு நபர்களுக்குமே என்ன இருக்குன்னா தொடர்புகள் உறுதியாக இருக்கிறது. இந்த சனி மகா பிரதோஷத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, நன்றாக நம்ம கவனித்து பார்த்தோம் என்றால் இந்த பிரதோஷ தினத்தில் அனுஷ நட்சத்திரமும் இணைந்து வருகிறது.
ம்.
இந்த அனுஷ நட்சத்திரம் என்பது விருச்சிக ராசி என்று சொல்லக்கூடிய எட்டாவது ராசியில் அமைந்த சனியினுடைய நட்சத்திரம்.
ம்.
நம்மளுடைய கர்மவினை முழுவதுமாக நீங்கணும்னா அதற்கு சனியினுடைய நட்சத்திரம் நமக்கு உதவி செய்யும். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா திருநள்ளாறு செல்லும் பொழுது சனிதோஷம் நீங்க பூச நட்சத்திரத்துல போங்கன்னு நான் நிறைய முறை என்ன பண்ணியிருப்பேன்னா சொல்லியிருப்பேன்.
ம்.
ஸோ இப்போ அந்த பூச நட்சத்திரம் அப்படின்றது சனியோடைய முதல் நட்சத்திரம். சனியோடைய இரண்டாவது நட்சத்திரம்னு பார்த்தோம்னா அனுஷம்.
ம்.
அப்போ அனுஷ நட்சத்திரம் சனிக்கிழமை இது இணைந்து வரும் நாள் என்ன அப்படின்னா ஆயுள் பயம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலிருந்து நம்மளை பாதுகாக்கக்கூடிய நாள்.
ம்.
அப்ப யாருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான ருண வேதனைகள், ருண வேதனைகள் அப்படின்னா உடம்புல எவ்வளவு மருந்துகள் எடுத்தாலும் அவங்களுக்கு என்ன வராதுன்னா ஒரு தீர்வு கிடைக்காது.
ம்.
இப்படிப்பட்டவர்கள் இந்த பிரதோஷ காலகட்டத்தில் நாம அதாவது நந்தியம் பெருமானுக்கு அபிஷேக ஆராதனை என்பது நடைபெறும். இந்த அபிஷேக ஆராதனையில சுத்தமான செக்கு நல்லெண்ணெய் எட்டு லிட்டர் கரெக்டா பிரதோஷ டைம்ல ஆலய அர்ச்சகருக்கு தானம் கொடுத்துடணும்.
ம். ஓ, பர்டிகுலரா எட்டு லிட்டர்.
பர்டிகுலரா எட்டு லிட்டர். காரணம் என்னன்னா எட்டு என்றால் சனி என்பதை குறிக்கும்.
ம்.
அது அனுஷ நட்சத்திரத்துல கரெக்டா குறிக்கும் பொழுது அந்த எட்டு லிட்டரை நீங்க ஒரு பாக்ஸ்லயோ அல்லது ஒரு மூங்கில் குடையிலோ வச்சு இதை நீங்க தானம் கொடுத்து கோவிலுக்கு உபயோகப்படுத்தி கொள்ளுங்கள்னு கொடுக்கும் பொழுது உறுதியாக நமக்கு சனிதோஷம் நீங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
ம். ம்.
அதிலும் இந்த தானத்தை வந்து எங்க கொடுக்கணும் அப்படின்னா நம்ம பிறந்த ஊர் இருக்கும்ல, இப்போ ஒவ்வொருத்தருமே சென்னையில எந்த ஊர்லயே பிறந்து சென்னையில வந்து இருப்பாங்க.
ம். ஆமா, ஆமா.
இப்போ கணவன் வந்து திருமணமான பின் கணவன் ஊருக்கு வருவாங்க.
ம்.
ஆனா கர்ம வினை எங்கு எப்படி வந்து திருமணம் செய்து கொண்டாலும் அவரவருடைய தனிப்பட்ட ஜாதகப்படிதான் என்ன பண்ணுது, செயல்படுது.
இருக்கும். ம்.
அப்போ இதுக்கு நூறு சதவீத பலன் இருக்கணும்னா நாம எந்த ஊரில் பிறந்து வளர்ந்திருக்கிறோமோ அந்த ஊரின் எல்லைக்கு உட்பட்ட சிவாலயம். காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய பிறப்பினுடைய அந்த கொடுப்பினை எல்லாம் அந்த ஊரினுடைய சூரிய கதிர்வீச்சுகளை பொறுத்து தான் என்ன செய்யப்பட்டிருக்கும்னா நிர்ணயிக்கப்பட்டிருக்கும்.
ம்.
அப்போ எப்படி வந்து எந்த தோஷமா இருந்தாலும் குலதெய்வம் வந்து அதை நீக்கும்னு நம்ம எந்த ஊர்ல இருந்தாலும் கரெக்டா அங்க தேடி போறோம் இல்லையா, அதே போல இந்த சனி தோஷம் அப்படின்னு இருந்துச்சுன்னா நம்ம பிறந்த ஊர்ல இருக்கக்கூடிய சிவாலயத்தில் அதை தீர்க்கக்கூடிய அற்புதமான முறைகள் வந்து உண்டு.
அந்த இடத்துக்கு போறோம். ஆமா. ம்.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா நவகைலாயம் அப்படின்னு திருநெல்வேலி பக்கத்துல இருக்கிறது தெரியும் இல்லையா?
ம். ம்.
அதுல வந்து சனிக்குரிய விசேஷமான திருத்தலங்கள். இப்ப சனி பகவானுக்குன்னு தனி சன்னதி கொண்டு சனிக்கை சனி பகவானை ஒரு சிறப்பு திருத்தலமாக வைத்திருக்கக்கூடிய அத்துணை ஆலயத்திலும் இருக்கக்கூடிய பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொள்ளலாம்.
ம். ம்.
சரியா? இப்ப உதாரணமா என் ஊருக்கு என்னால போக முடியல, அது ரொம்ப தூரம் அப்படின்னா அந்த ஆலயத்துல வந்து சனி பகவான் வந்து ஒரு பிரதான தெய்வமாக இருக்கணும்.
ம்.
அப்ப திருநள்ளாறுல ஒரு பிரதான தெய்வமாக இருக்கிறார்.
ம்.
சென்னைக்கு அருகாமையில திருவக்கரை வக்ரகாளி அம்மன் அந்த ஆலயத்துல சனி பகவான் வக்ரச்சனியாக என்ன பண்றாருன்னா காட்சி கொடுக்கிறார்.
ம். இருக்கு.
இன்னும் நம்ம வந்து சென்னை வட்டாரங்கள்ல நிறைய சனி பகவானுக்கு உரிய பரிகார திருத்தலங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்.
அப்படி சனிக்குன்னு உரிய சிறப்பான கஷேத்திரத்தில் செய்யக்கூடிய பிரதோஷ விரதத்தில் நாம் எட்டு லிட்டர் எண்ணெயை தானம் கொடுத்துட்டு பிரதோஷ நாயகர் வீதி உலா இருக்கு இல்லையா, அதுல வந்து பின்பக்கமா நம்ம அவருக்குரிய கோஷங்களை சொல்லி நம்ம சுற்றி வருகிறோம் என்றால் முழுமையான தீர்வு உண்டுமா.
ம். ம்.
பொதுவா சனி அப்படின்றது நம் கடந்து வந்த பாதையை குறிக்கும். சனி அப்படின்றது என்ன?
ம். கடந்து வந்த பாதை.
கடந்து வந்த பாதை. இப்ப கடந்து வந்த பாதை வந்து ஆஹ் எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்துதான் கடக்க போற பாதை நம்ம வந்து முடிவு பண்ண முடியும்.
ம்.
இப்போ சனி குரு அப்படின்ற ஒரு சேர்க்கை இருப்பவர்கள் வாழ்க்கையில் வந்து செல்வந்தர்கள்.
ம்.
அதாவது இவர்களுக்கு வந்து கஷ்டம்னா என்னன்னே தெரியாது.
தெரியாது. ம்.
சனியை வந்து குரு பார்த்திருப்பவர்கள்.
ம்.
அப்ப என்னன்னா சனி அப்படின்னா இப்ப நான் பாதைன்னு சொன்னேன், குருனா ஆலயம்னு சொன்னேன்.
ம்.
அப்போ இறைவன் திருவீதி உலா செல்லக்கூடிய ஆலய பாதைகள்ல நாம நடக்கும் பொழுது அந்த சேர்க்கை நமக்கு வரும்.
ஓ!
அதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா கரெக்டா பிரதோஷ மூர்த்தி வந்து வீதி உலா வரும்பொழுது மூன்று முறை பிரதோஷ மூர்த்திக்கு வழிபாடு செய்யப்பட்டு என்ன பண்ணப்படும்னா எட்டு திக்குகள்லையுமே அவருக்கு என்ன பண்ணப்படும்னா சில பூஜை முறைகள் செய்விக்கப்படும். அப்ப என்னன்னா அந்த பிரதோஷ நாயகன் செல்லும் பாதையில நாமும் செல்லும் பொழுது நமக்கும் அந்த சனி குரு கிரக சேர்க்கை தெளிவா ஏற்படும். அதற்கு பிறகு நாம எந்த செயல்களை செஞ்சாலும் அதுல உறுதியான நற்பலன்கள் உண்டு.
அதே போலமா அனுஷ நட்சத்திரம் என்பது வந்து பாத்தீங்கன்னா குளிர்ந்த பதார்த்தங்களை நெய்வேத்தியமாக கொண்ட நட்சத்திரம். அதாவது நொங்கு தான் இதற்கு வந்து சிறப்பு உணவுனே சொல்லலாம். அப்ப என்னன்னா இந்த சனிக்கிழமையும் அனுஷ நட்சத்திரத்தும் இணைஞ்சு இருக்கிறதுனால பிரதோஷ டைமுக்கு மதிய வேலை இருக்கு இல்லையா, அப்போ ஊர்ல ஒரு வேளை வெயில் அடிக்கிறது அப்படின்னா தயிர், நீர், மோர் அல்லது வந்து பாத்தீங்கன்னா இளநீர், இதை வந்து பாத்தீங்கன்னா இயலாதவர்களுக்கு கொடுக்க சனி தோஷம் விலகும்.
ம். ம். ம்.
சனி பகவான் நம்மளை பிடிக்கக்கூடாதுன்னா இன்னும் ஒருத்தருடைய வயிறை நம்ம குளிர்விச்சாதான் நமக்கு அது என்ன பண்ணாதுன்னா பிடிக்காது.
பிடிக்காது. ம்.
அதனாலதான் இன்னைக்கும் வந்து நல்லா நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா ஊர் காவல் தெய்வ வழிபாட்டுல இப்ப வந்து பாத்தீங்கன்னா மதுரை பக்கம்லாம் வந்து இந்த சித்திரை மாதம் தான் திருவிழாவே என்ன பண்ணும்னா அதிகமா இருக்கும்.
ஆமா, ஆமா. ம்.
அங்க பெரிய பெரிய பெருநிலக்கிழார்கள், செல்வந்தர்கள் அனைவருமே போடக்கூடிய பந்தல் நீர் மோர் பந்தல் தான்.
ம்.
புரியுதுங்களா? அப்ப என்னன்னா இந்த நீர் மோர் பானகம் இது போன்ற நொங்கு இளநீர் இது போன்ற குளிர்ச்சி மிக்க பொருளை வந்து சனிக்கிழமை அனுஷ நட்சத்திரம் இது இணைந்து வரும் நாளில் இன்னொருத்தருக்கு கொடுக்கும் பொழுது சனி பகவானுடைய பிடியிலிருந்து நம்மளால என்ன பண்ண முடியும்னா முழுமையாக தப்பிக்க முடியும்.
ம்.
அதற்கான நிறைய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது.
ம்.
இப்ப சனி பகவானுக்கு நான் நிறைய விளக்கேத்துறேன், நெவர், அது வந்து என்ன பண்ணாதுன்னா நல்ல ரிசல்ட் கொடுக்காது.
ம். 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 ம்.
ஆனா தானங்கள் மூலமாக தான் நம்ம சனி பகவானை என்ன பண்ண முடியும், ஒரு தெளிவா கொடுக்க முடியும்.
ம்.
அது இன்னும் ஒண்ணு என்ன அப்படின்னா ஊனமுற்றவர்கள் இருக்காங்க தெரியுமா, அவங்க வந்து மெதுவா இயங்குவாங்க.
ம். ம்.
வயதானவர்கள் என்ன பண்ணுவாங்க, மெதுவா இயங்குவாங்க.
மெதுவா.
சோ அப்ப அவங்களுக்கு விரும்பிய பொருளை அவங்களுக்கு என்ன தேவைப்படுதுன்றதை நம்ம யூகிக்கணும்.
ம்.
இப்ப இவங்களுக்கு இந்த பொருளை கொடுத்தா நமக்கு கரெக்டா இருக்கும் அப்படின்றத நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா கொடுக்கணும்.
ம்.
அந்த மாதிரி கொடுக்கும் பொழுது சனி பார்வையால் ஏற்பட்டிருக்கக்கூடிய அத்தனை தோஷத்திலிருந்தும் நம்ம விடுதலை ஆகலாம்.
ம்.
ஆகையினால் இந்த சனி மகா பிரதோஷத்தில் சனியுடைய தோஷம் ஏழரை எட்டரை இந்த மாதிரி எத்தனை அரை சனி இருந்தாலும் சரி, அவர்கள் எட்டு லிட்டர் நல்லெண்ணெய், சுத்தமான செக்கு நல்லெண்ணெய், சுத்தமான செக்கு நல்லெண்ணெயா இருக்கணும்.
இருக்கோ. ம். செக்கு நல்லெண்ணெயா இருக்கணும்.
இதுல பஞ்ச எண்ணெய் கலந்தது அதெல்லாம் எதுவுமே என்ன பண்ணப்படாதுன்னா இருக்கப்படாது.
கூட்டு கலப்பெல்லாம் இருக்கக்கூடாது.
அதை ஒரு மூங்கில் கூடையில கரெக்டா அடுக்கி எடுத்துட்டு போயிட்டு ஆலய அர்ச்சகருக்கு கொடுங்க.
ம்.
கண்டிப்பா உங்க தோஷம் அந்த பிரதோஷ நேரத்தில் விலகி உங்களுக்கு பெரிய சேஞ்சஸ் இருக்கிறத கண்கூடாக பார்ப்பீங்கம்மா.
ம்.
நந்தியம் பெருமானுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை நிற வஸ்திரம், மலர்கள் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது அருகம்புல், மறிக்கொழுந்து, மல்லிகை, இது எல்லாமே நீங்க நந்தியம் பெருமானுக்கு என்ன பண்ணலாம்னா அந்த காலகட்டத்துல மலர்களாக கொடுக்கலாம்.
ம். வாங்கி தரலாம். ம்.
இவ்வாறு கொடுக்கின்ற பொழுது நல்ல பலன் உறுதியாக இருக்குமா.
குருஜி, நீங்க இதுல மூங்கில் கூடை மூங்கில் கூடைன்னு ரெண்டு தடவை சொல்லியிருக்கீங்க.
ஆ ஆமா.
சோ மூங்கில் கூடைக்குன்னு ஸ்பெசிபிக்கா ஏதாவது இருக்கா? அந்த டின்னோட கொண்டு போய் கொடுக்கறதுக்கும் அதை மூங்கில் கூடையில அடுக்கி கொடுக்கறதுக்கும் என்ன வித்தியாசம், என்ன பலன்?
ம் அதாவதுமா மூங்கில் கூடை அது போல பண ஓலை பெட்டி, எந்த பொருளை நம்ம வச்சு கொடுத்தாலும் அந்த தோஷம் அன்றையோடு விலகிடும்னு அர்த்தம்.
ஓ,
இப்போ நம்ம ஊர்ல எல்லாம் நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா முறம் என்பது மூங்கில் தான் பண்ணியிருப்பாங்க.
ஆமா ஆமா. ம்.
அதுலதான் என்ன செய்வாங்கன்னா, இப்ப சண்டி ஹோமம் பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு படக்கூடிய நெய்வேத்தியம் அனைத்தும் முறத்திற்குள் வைத்து க்ளோஸ் பண்ணி தான் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மாதிரி தான் போடுவாங்க.
ம். முரத்தில். ஆமா ஆமா. மூங்கில் தட்டு அந்த மாதிரி தான் பயன்படுத்துவாங்க.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மூங்கில் தட்டு, மூங்கில் சம்பந்தப்பட்ட உபகரணத்தில் எந்த பொருள் வைத்து கொடுக்கிறோமோ அந்த பொருள், அதுல குறிப்பா ஆலயத்துக்கு நம்ம கொடுக்கிறோம்னா அந்த தோஷம் அன்றோடு ஒழிந்ததுன்னு அர்த்தம்.
ம். ஓ! சூப்பர்.
புரியுதுங்களா?
ம்.
அதனாலதான் அந்த நல்லெண்ணெய் வந்து சனிக்காரகத்துவம், மூங்கில் கூடை என்பது குரு காரகத்துவம்.
ம். ம்.
ரெண்டையுமே நம்ம அங்க உள்ள அந்த அர்ச்சகருக்கு நம்ம கொடுக்கும் பொழுது சிவபெருமானுக்குரிய சேவைக்காக அந்த ஆலயத்தில் ஒளி வெளிச்சத்திற்காக நம்ம கொடுக்கும் பொழுது கண்டிப்பா பெஸ்ட் ரிசல்ட் இருக்கும்.
கொடுத்துர்றோம். ம். ம். ம்.
அதனுடைய முழு பலனை நம்ம என்ன பண்ணுவோம்னா அனுபவிப்போம். அதனாலதான் மூங்கில் கூடைன்னு இங்க நான் இது பண்ணினா, அதே போல நம்மளுடைய வீட்டோடைய சாதாரண வழிபாட்டிலையுமே நம்ம வீட்டோடைய பூஜையில மூங்கில் கூடைகள் நிறைய இருக்கணும்.
அனுபவி ம். இருக்கணும். ம்.
இருந்தா ரொம்ப நல்லது.
ம்.
நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், மூங்கில் கூடையில காய்கறி வைத்தா கெடாது, பழம் வைத்தால் கெடாது.
ம். ம். கெடாது. ஆமா.
இதெல்லாம் நம்ம மரபு தானே.
ம். உண்ம.
அப்போ மூங்கில் கூடை எந்த வீட்டில் இருக்கிறதோ அங்க பிரிவு, கோபம், சண்டை எதுவுமே வராது.
இருக்காது.
அதுதான் அது உண்மை.
ம்.
செல்வம் சேருவதற்கு பண ஓலை பெட்டியில் வெல்லம் வைத்து கொடுத்தால் செல்வம் சேரும்.
ஓ!
ஸோ இப்போ பண ஓலை பெட்டி, மூங்கில் கூடை நம் பாரம்பரியம்.
ம்.
இப்ப மறந்தாச்சு. என்னைக்காவது நீங்க புயல்ல மூங்கில் விழுந்து பார்த்திருக்கீங்களா?
ம்ஹ்ம்.
எந்த புயல்லையாவது பனைமரம் விழுந்து பார்த்திருக்கீங்களா?
இல்ல. இல்ல. விழவே விழாது.
இது ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னைக்குமே அழிக்க முடியாத ஒரு அஸ்திவாரம், மலையும் தன்மை கொண்டது.
ம்.
ஆகையினால இதற்கு வந்து சிறப்பான சக்தி, விசேஷ சக்தி உண்டு.
கண்டிப்பா. ரொம்ப ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்ததற்கு நன்றி குருஜி.
நல்லதுமா.
அதே மாதிரி நம்மளுடைய அந்த வருட சந்தா நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க.
ம்
இதற்கு முந்தைய பதிவுகள்லாம் நம்ம போட்டதால அதுல சில டவுட்ஸ் இருக்கு.
ம்
வருட சந்தா நான் இப்ப கட்டி சேர்றேன்னா என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் அதுல கிடைக்கும் அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்கு. அதை பத்தி கொஞ்சம் தெளிவான விளக்கம் கொடுங்களேன்.
முதல்ல இந்த வருட சந்தா யார் வந்து கட்டி இணைகிறார்களோ இந்த ஒரு வருட காலகட்டத்தில் அவர்களுக்கு ராசியை பற்றி, நட்சத்திரத்தை பற்றி, கிரகத்தை பற்றின ஒரு தெளிவான புரிதல் கிடைக்கும்.
ம்.
இந்த உலகத்துல வந்து ஒவ்வொரு கிரகத்துடைய குணம் என்ன, அந்த கிரகத்திற்குரிய பலன்கள் என்ன, அது ஏன் வந்து ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா நம்ம எந்த கிரகத்தை இயக்கணும், எந்த கிரகத்தை முடக்கணும், அது எப்படி எதன் அடிப்படையில் நம்ம வந்து செயல்படுத்தணும் என்பதை பற்றின அற்புதமான தொகுப்பு முறையெல்லாம் இந்த வருடச்சந்தாவில் நாம வாழ்வியல் பயிற்சிக்காக கொடுக்கக்கூடிய இந்துக்களுடைய பண்டிகைக்கான வகுப்புகள்ல நம்ம என்ன பண்றோம்னா தெளிவாக எடுக்கிறோம்.
ம்.
இதுல வந்து எழுத படிக்க தெரிந்த அனைவருமே என்ன பண்ணிக்கலாம்னா இணைந்து கொள்ளலாம்.
ஜாயின் பண்ணலாம்.
ஆஹ் இந்த வகுப்பு எதற்காக அப்படின்னா, இந்த வருடம் முழுவதும் நடைபெறக்கூடிய எல்லா வகுப்புகள்லையுமே என்னால பணம் கட்டக்கூடிய வசதியை இறைவன் கொடுக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரே முறை மட்டும் இந்த வருட சந்தாவில் இணைந்து நம் குருகுலத்துல ரிஜிஸ்டர் ஸ்டூடெண்டா மாறிட்டு எல்லா விசேஷத்துக்கும் நடைபெற இருக்கக்கூடிய பூஜைகள்ல சங்கல்பம் எடுத்து ஜூம் வாயிலாக கண்டுகளிக்கலாம்.
ம். ம். ம்.
அதுல வந்து ஒரு நிறைவான விஷயம். அதற்கு அடுத்தபடியா ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நிமிடத்தையும் எதிர்காலம் வந்து நமக்கு வந்து எதிர்கால நேரம் தான் நமக்கு செதுக்கி கொடுக்குது. அப்ப அந்த எதிர்காலத்துல என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, இதை தெரிஞ்சுக்கிட்டாலே நமக்கு தேவையான குறிக்கோளை அடைய முடியும் இல்லையா?
ம். நிச்சயமா.
அது அடங்கிய மிக சிறப்பான சிவஸ்கந்தாவினுடைய நாள்காட்டி குறிப்பு அனுதினமும் என்ன பண்றோம்னா மக்களுக்காக கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
ம்.
இந்த ஆண்டு சந்தா ஒரு முறை கட்டினால் இந்த வருடம் முழுவதும் நடக்கக்கூடிய பண ஈர்ப்பு விதி பண்டிகை வகுப்புகளுக்கு எந்தவித கட்டணமும் கிடையாதுமா.
கிடையாது.
ஸோ அதை இணைஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, மக்களுக்கு ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். இது டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதிக்குள்ள இந்த முன்பதிவானது முடிந்து விடுகிறது.
ஓகே, இந்த மந்த் முப்பத்தொன்னுக்குள்ள நம்ம ஜாயின் பண்ணிக்கணும்.
ஜாயின் பண்ணிக்கிறது நல்லது.
ஒன்னாம் தேதியிலேருந்து அந்த ஸ்டார்ட் ஆயிடும்.
அந்த வகுப்பு வந்து ஸ்டார்ட் ஆகும். இப்ப புத்தாண்டு வகுப்பு, புத்தாண்டுக்கு பிறகு பொங்கல் வருது, பொங்கலுக்கு பிறகு தைப்பூசம் வருது, தை அமாவாசை வருது.
ஆமா.
இது எல்லாமே நம்ம வந்து வகுப்புகளாக என்ன பண்றோம்னா எடுக்கிறோம்.
கொடுத்துட்றோம். ஓகே, ரொம்ப ஒரு சிறப்பான தகவலாக கொடுத்துருக்கீங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தாங்க கண்டினியூஸாக.
ம்
அவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமாக அமையும். நன்றிகள் குருஜி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகன்.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்குன்னு நினைச்சீங்கன்னா இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆன்மீக பரிகாரத்தை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் தினம் தினம் இது போன்ற நல்ல தகவல் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.